வணக்கம், MRP ப்ரொமோட்டர்ஸ்லேருந்து தான் பேசுகிறோம். இந்த இடம் வந்து நம்ம முஸ்லீம், கிறிஸ்டின்ஸு அந்த மாதிரி ஆட்கள் வாங்கலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து ரோட்டின் மேலேயே தான் இருக்குது. அந்த கரெக்டாக கல்லந்திரி கால்வாய்க்கு முன்புறம். என்ன இதோட டிராபேக் என்னென்னா, பக்கத்தில் ஒரு சுடுகாடு இருக்குது. அவங்களுக்கு நம்ம இடம் எதுவும் வெளியே பதிஞ்சு கொடுத்துட்டோம்னா அந்த இடத்த இது பண்ணிக்குவாங்க. ரோட்டின் மேலே வந்து பார்த்தீங்கன்னா
சரி சார். சார் பேசுங்க.
15 லட்சம் வரை போகுது. அந்த இப்போ இந்த இடத்த வந்து முடிக்கிறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா நம்ம ஒரு 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க, நம்ம ஒரு 3.5 லட்ச ரூபாயை அனுசரித்து முடிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. அதிர்ஷ்டம் இருந்தால் அந்த சுடுகாடை அவங்களே கூட எடுத்துடலாம். ஏன்னா ரோட்டின் மேலே இருக்கிறதுனால ரோடு நாளைக்கு எக்ஸ்டென்ட் பர்பஸ்க்கு வந்ததுன்னா நிச்சயமாக அந்த சுடுகாடு காலியாகிடும். ஸோ ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ட்ரிபிள் the amount கிடைக்கிறதுக்கு ஏற்ற இடம். டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் இருக்குது, உடனே.